எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பாக்கெட் பாலை வச்சு பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். இந்த வீடியோவில் நல்லா எளிமையான முறையில் பாலை நல்லா டைட் பண்ணி பால்கோவா அடித்து அதில் ஒரு சின்ன பேடா ஸ்வீட் மாதிரி செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பால் வந்து ஒரு 5 லிட்டர் பால் எடுத்துருக்கேன். நல்லா திக்காக காய வச்சுக்கலாம் பாலை. பால் வந்து நல்லா கொதி விட்டு நம்ம நல்லா டைட் பண்ணிக்கலாம். நம்ம 1 லிட்டர் பாலுக்கு 100 கிராம் சர்க்கரை போட்டு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை கம்மியாக வேணும்னா 50 கிராம் கூட போடலாம். 1 லிட்டர் பாலுக்கு ஓரளவுக்கு 100 கிராம் போட்டோம்னா ஓரளவுக்கு இனிப்பு கரெக்டான இனிப்பு வந்துடும். 5 லிட்டர் பாலுக்கு நம்ம அரை கிலோ சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா பாலை நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்க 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 நல்லா டைட் வந்துனே இருக்கும் நமக்கு. இது வேறு எதுவும் நம்ம போட தேவையில்ல. ஏன்னா வெறும் பால் கோவாவில் நம்ம பேடா ஸ்வீட் மாதிரி செய்கிறோம். அந்த வீடியோவில் நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, பால்கோவா அப்படியே நல்லா லைவாக செய்யணும், அது எப்படி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இது ஒரு சின்ன வீடியோ. இந்த மாதிரி பால் நல்லா கொதி வந்தோடனே நல்லா கொதி வரட்டும். நம்ம லைட்டாக கிண்டிக்கலாம். ஏன்னா அடியில் உட்காராமல் இருக்கிறதுக்கு லைட்டாக கிண்டலாம். நம்ம கிண்டிக்கினே இருக்க இருக்க நம்ம டைட் வந்துடும். 5 லிட்டர் பாலுக்கு நம்ம கோவா வந்துச்சுன்னா 1 லிட்டர் பாலுக்கு 200 கிராம் 220 கிராம் வரும். நல்லா தரமான பாக்கெட் பால் இருந்தால் 220 கிராம் வரும் 1 லிட்டர் பாலுக்கு. 5 லிட்டர் பாலுக்கு ஒரு 1.25 கிலோ 1.5 கிலோ அந்த ரேஞ்சுக்கு வரும். நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி டைட் வந்துச்சு பாருங்கள். நான் வெறும் பால் போடல, இது கொஞ்சம் ஸ்வீட் கோவாவும் போட்டிருக்கேன் 1 கிலோ. நீங்கள் போட தேவையில்ல, ஏன்னா நமக்கு கொஞ்சம் நிறைய தேவைப்படுறதுனால 1 கிலோ ஸ்வீட் கோவா அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெறுமனே இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஸ்டீம் வச்சு அடிச்சுனே இருந்தீங்கன்னா அடிக்கடிக்க இந்த மாதிரி கடாயில் உருளும் பால் கோவா, அடி பிடிக்காமல் நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கினே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா டைட் வந்துச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி உருளும் தண்ணி இல்லாமல். இதை எடுத்து நல்லா ஆற போட்டிங்கனாவே உங்களுக்கு பால் கோவா ரெடி ஆயிரும். சுத்தமான பால் கோவா ரெடி ஆயிரும்.
நம்ம இதில் ஒரு பேடா மாதிரி செய்கிறதுக்கோசரம் நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா ஆறி வச்சு பாருங்கள். ஒரு 1 ஹவர் 1.5 ஹவர் விட்டோம்னா நல்லா ஆற வச்சோம்னா இந்த மாதிரி டைட் வந்துடும். இது நல்லா நம்ம சின்ன சின்ன இந்த மாதிரி கோலி போட்டுக்கலாம். நம்ம பியூர் பால் வச்சு பேடா மாதிரி ஒரு ஐட்டம் பண்ணிடுவோம் இந்த வீடியோவில். அதுக்காக நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கோலி போட்டு ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த கோலி போட்டுடலாம். இது சிம்பிளான ஸ்வீட் தான், ஈஸியான முறையில் ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே கோலி போட்டாச்சு. நல்லா இதை ரவுண்ட் ரவுண்டாக குலாப் ஜான் மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். உருட்டி சின்னதாக தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டி தட்டி நம்ம மூடி ஏதாவது இருந்தால் பிளாஸ்டிக் மூடி எடுத்துக்கலாம். எடுத்து இது மேலே அப்படியே லைட்டாக டிசைன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வச்சு இந்தான பக்கம் அதே மாதிரி பண்ணிட்டா இது ஒரு பார்க்க நல்லா டிசைனாக இருக்கும். பாருங்கள், மூடி இந்த மாதிரி மூடி வச்சு அமைக்கலாம். இதுக்கு அச்சு இருக்குது. நம்ம அச்சு இல்லாமல் இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு சிம்பிளாக டிசைனு போட்டாச்சு. நம்ம வீட்டுங்களையும் இதே மாதிரி செஞ்சு இந்த மாதிரி வச்சுட்டோம்னா நல்லா கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்கும். சேமு எந்த மூடினாலும் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் மூடி எது இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி எடுத்து வரி வரியாக பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் கடைங்களெல்லாம் இந்த மாதிரி டிசைனு இந்த மாதிரி இதில் தான் பண்ணுவாங்க. நம்ம அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இது மேலே சென்டராக வந்து செரி பழம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிவப்பு கலரில் செரி பழம் அது மேலே சென்டராக வச்சிடலாம். செரி பழத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. அது பார்க்க டிசைனும் நல்லா அருமையான டிசைனாக வரும். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்தாச்சு. நல்லா சிம்பிளான இதுதான். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஸ்வீட் செஞ்சிடலாம்.
இப்போ எல்லாத்தையுமே செஞ்சு வச்சு பாருங்கள். இந்த செரி பழத்தை சென்டராக வச்சிடலாம். அப்படி வச்சிருவோம். ஈஸியான முறையில் பசும்பால் பாக்கெட் பாலை வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம் பால்கோவா. நம்ம வீட்டுங்களில் செய்கிறதுனால இதே மாதிரி ஈஸியான முறையில் பால்கோவா செஞ்சுக்கலாம். இதவே நம்ம தட்டில் நல்லா அமுக்கி கட் பண்ணிட்டோம்னா பருப்பி மாதிரி வந்துடும். பருப்பி மாதிரி வரும். என்ன நம்ம டைமண்ட் பீஸ் மாதிரி போட்டுக்கலாம், ஸ்கொயர் போட்டுக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாம். இது நம்ம கையிலே கூட இந்த மாதிரி ரவுண்டும் பண்ணிக்கலாம். சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ஸ்வீட்டோட பார்ப்போம். நன்றி, வணக்கம்.